ஹிப்ஹாப் ஆதியோடைய நடிப்பில் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளிவந்த meesaiyamurukku படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சது. அண்ட் இப்போ meesaiyamurukku part 2வும் வந்து இப்போ எல்லாம் போய்கிட்டு இருக்கு, வேலையெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் சமீபத்தில் மியூசிக் டைரக்டர் deva sir வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது meesaiyamurukku 2வில் வில்லன் ரோல் பண்ணுறதுக்காக deva sir கிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த சமயத்தில் deva sir வந்து நிறைய கான்சர்ட்ஸ் பண்ணுறதுல வந்து பிஸியாக இருந்ததால் அதில் வந்து கமிட் ஆக்காமல் போயிட்டாராம். அண்ட் உண்மையாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னல் ஆக்டரும் நான் கிடையாதுங்க, அதனால் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. பட் ஆனால் ரசிகர்கள் எல்லாருமே வந்து இவர் வில்லன் ரோல் பண்ணியிருந்தா ரொம்பவே ஆப்டாக நல்லாவே சூப்பராக இருந்திருக்கும், பொருத்தமாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேரும், ஒரு சில பேர் வந்துட்டு நீங்கள் இசையிலேயே கலக்குங்க சார், அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரியும் நிறைய விமர்சனங்கள்லாம் வந்து அவங்களுடைய கருத்துக்கள்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.